இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே 30 நிமிடங்கள் 40 நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரப்பிய தொட்டியை 24 நிமிடங்களில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்து விடப்பட்டால் அத்தொட்டி எத்தனை நிமிடங்களில் நிரம்பும்? இந்த கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டின் எந்த சாப்டர்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னா பைப்சம் அப்படிங்கிற சாப்டர்ல இருந்து வந்திருக்கு. இதுக்கு தனியாக ஃபார்முலா அதெல்லாம் எதுவும் படிக்க வேணாம். டைம் அண்ட் ஒர்க்ல என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணோமோ அதே தான் இங்கே யூஸ் பண்ணோம்னா நம்மளால ஆன்சர் ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தொட்டி இருக்கு, ரெண்டு பைப் இருக்கு. ஒரு பைப் வந்து 30 மினிட்ஸ்ல அந்த தொட்டியை ஃபில் பண்ணும். இன்னொரு பைப் வந்து 40 மினிட்ஸ்ல அந்த தொட்டியை ஃபில் பண்ணும். அந்த தொட்டிக்கு இன்னொரு பைப் இருக்கு, மூணாவது ஒரு பைப் இருக்கு. அந்த பைப் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டி நிரம்பி இருக்கும் போது அந்த பைப்பை திறந்து விட்டோம்னா 24 மினிட்ஸ்ல அந்த தொட்டியை காலி செய்யும். இப்ப தொட்டி காலியா இருக்கு. இந்த மூணு பைப்பும் சிம்பிளி டென்னிஸா ஒரே தான் திறந்து விடுறாங்க. அப்ப அந்த தொட்டி எவ்வளவு நேரத்துல ஃபில் ஆகும் அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பைப்புன்னு வச்சுக்கோங்க, 30 மினிட்ஸ்ல ஃபில் பண்ணும். ஓகேவா? இதை நம்ம 30 டேஸ் அப்படின்னு சொல்லி சும்மா எடுத்துக்கலாம், டைம் அண்ட் ஒர்க் மாதிரி. ஸோ ஒன் டே ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1/30. செகண்ட் பைப் பாருங்க, இது 40 மினிட்ஸ்ல அந்த தொட்டியை ஃபில் பண்ணும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு 40 டேஸ்னு வச்சுக்கோமே. ஒன் டே ஒர்க் என்னது? 1/40. அதே மாதிரி தேர்ட் பைப், இந்த பைப் மட்டும் தேர்ட் பைப் என்ன செய்யும் அப்படின்னா தொட்டியை காலி செய்யும். 24 மினிட்ஸ்ல காலி செய்யும். ஸோ 24 டேஸ்னு வச்சுக்கோங்க. ஒன் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா 1/24. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பைப்பு 1/30, ரெண்டாவது பைப்பு 1/40. ஏன் பிளஸ் போடுறேன் அப்படின்னா இது ரெண்டுமே தொட்டியை ஃபில் பண்ணும். மூணாவது பைப் எழுதுறதுக்கு முன்னாடி மைனஸ் போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா அது மட்டும் தொட்டியை எம்டி காலி செய்யும். ஸோ மூணுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 120 அப்படின்னு வரும்.
2/120 அப்படின்னு கிடைக்குது. இதை கிராஸ் பண்ணோம்னா 1/60 அப்படின்னு கிடைக்குது. டைம் அண்ட் ஒர்க்கில் எப்பயுமே அட் லாஸ்ட் என்ன பண்ணுவோம்? அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாற்றிடுவோம். ஸோ 60 மினிட்ஸ், ஓகேவா? ஸோ 60 மினிட்ஸை நம்ம 1 ஹவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 ஹவர். Thank you for வாட்சிங்.